கம்பி இருந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக மலரும் தம்பி தம்பி என்னப்பா அறுபத்தி ஏழாம் நம்பர் வீடு ஐயா ஐயா கொஞ்சம் இப்படி வாங்க இது அறுபத்தி ஏழாம் பாருங்க ஆமா நல்லா பார்த்து சொல்லுங்க அட ஆறு அறுபத்தி ஏழு

உங்களோட இருக்கு மாட்டி கொடுக்க போறீங்க ஆடி முடிஞ்சு ஆவணி வரட்டும்

யாரு நான்தாங்க முனியம்மா என்ன பண்ற வீடு திறக்கறங்க வீடு திறக்கிற மாதிரி சத்தம் வந்தது அது ஒண்ணு இல்லைங்க பீடக்குள்ள தூச இருந்துச்சு தடுப்பத்தை வச்சு தட்டுன பட்டு புடவை திருடிட்டு இப்படி பச்சையா போய் சொல்ற விடுங்க உங்க மாப்பிள்ளா இருக்காரு அவனுக்குதான் கண்ணு தெரியாத பண்ணி வாங்கு இந்த டிரெஸ்ல நீங்க ராஜா மாதிரி இருக்கீங்க ஓ இவ சொல்லி ட்ரெஸ்ஸை கழட்ட மாட்டேங்கிறானா நீ மட்டும் ராணி மாதிரி ஏண்டா பரதேசி இதுக்கு முன்னால் நீ ராணியை பார்த்ததே இல்லையாடா ஏண்டா பண்ணாட போய் சொல்றவங்களை கண்டாலே பிடிக்காது சுற்றுவேன்னு இப்படி கள்ள காதல் திருட்டு லவ் சந்தாலேயா அவனை இறா இன்னைக்கு ஒன்னு ஒரு வழி பண்ணிடுற முனியமா என்னங்கயா என்னங்க குசு குசுன்னு சத்தம் கேக்குது அது ஒண்ணு இல்லையா பக்கத்து விட்டு நாயி உள்ள வந்துருச்சு

கதவை மூடிட்டு குளியமா? நான் கதவை மூட்ல நான் உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? கதவை நீ திறக்கும் போது சத்தம் கேட்டுச்சு மூடும் போது கேட்கலையே அதான். உங்களுக்கு கண்ணு தெரியாதே? அதுவும் கரெக்ட் தான். ஹெல்ப் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சோப் போடுறதுக்கெல்லாம் தாலி கட்டச் சொல்றாரா?

நீ என்ன கைவிட்ட மாட்டியோப் பின்ன ஒரு டெட் பாடிய தோல்ட்டு ஒரு மனசு அலைஞ்சா போலீஸ்கார கண்டாடு பேச மாட்டான் நீங்க ஒரு கையில் இல்லை

இப்போ ஒரு குருனன் தான் கட்டிக்கு வந்து லட்சியத்தோட வாழ்றான் அதனால நான் குருடனா நடிச்சிட்டு இருக்கேன் குருடனா நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா நீ என்னைக்காச்சும் குருடனா நடிச்சிருக்கிறியா ஐயோ ஐயோ என்ன இந்த பொண்ணு வராலே இவகிட்ட மட்ட பிச்சை அடிச்சிருவாளே சு இந்த பொண்ணுதான் உன்கிட்ட எனக்கு பிடிக்காது எவ்வளவு அழகான பொண்ணு ஒன்னையே சுத்தி சுத்தி வர்றா அவன அப்படியே கட்டி அழைச்சிட்டு வேண்டாம் அதை விட்டுட்டு ஓடி ஓடிரு அப்பா நான் சொல்லிட்டு வந்த ஒரு சுமாரான பொண்ணுக்கே நான் எவ்வளவு அவஸ்தை படுறேன்னு இது உங்களுக்கு புரியாது வாங்க போய் ஒழிச்சுக்கும் அவ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள போ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் நம்ம இந்த பக்கம் போய் என்ன பண்றது வாங்க என்ன நல்லா அணைச்சுக்கோ

என்னது பேச்சறமா அய்யோ அய்யோ என்ன ரொம்ப கடுத்து வெச்சவ அய்யனார அப்பனே நேர்ல பேசிறதுன்னா சும்மா பெண்ணே உன் நேரத்தை குரல் மாறிடுச்சு நான் மன்னன் முதலில் உன் குறையை கூரு என்ன அங்கனாரப்பா புதிசா கேக்குற மாதிரி கேக்குறே நேத்து நான் உமேட்டுகர சொல்லிக்கிட்டே இருக்கனே இத்தனை நாள் நீ அத கேட்கவே இல்லையா மறுபடியும் கேட்க ஆசை சொல்லம்மா இதப்ட் இந்த ஊரே சொல்லுது என்ன பிடிக்கலையோ என்னமோ அப்படி பொய் சொல்லாதவரா இருந்தா தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சது வந்து சொல்லிட்டு பட்டனம் போனவரே ஏன் இன்னும் வரல கவலையே படாத குடிய சீக்கிரம் வந்துருவாரு சரியா சொல்ல போனா இன்னும் பத்து நிமிஷத்துல வீட்டுல இருப்பாருப்பா

போது விடமாட்டியா வாசி வா எழுது தங்கச்சி கல்யாணம் பல வீட்டில் காப்பிய தனியா கொடுக்கறதுனால தான் குழப்பமே கால் மேலே

கண்ணு தெரியாத ஒரு பேச்சு கூட கண்ணுன்னு சொல்ல கூடாதா மாமா என்ன ஊர்றாது அப்பா நீங்க சும்மா இருங்க இவர் மட்டும் தேங்காய் உடைக்கலனா என் மானமே போயிருக்கோம் எடுத்து சொல்லு ரேகா என் கருப்ப காப்பாத்தின சுந்தர புருஷன் பாய் நீங்க எங்க கல்யாணத்தை சீக்கிரமா நடத்தி வைக்கல நான் இவரை இழுத்துட்டு ஓடியே போயிடுவேன் அது மட்டும் நடக்காதுங்க மாமா இந்த கண்ணை வச்சுட்டு இவ பின்னால் நான் ஓட முடியுங்களா மாமா மாமா நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னா நான் சூசைட் பண்ணிக்கணுங்க மாமா இதை சொல்லி சொல்லியே என் மனசை உருக்கறீங்க மாப்பிள்ள நான் ஒண்ணு டிசைட் பண்ணிட்டேன் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் அப்பா வந்த பிரச்சனை முடிஞ்சதுரா சாமி மாப்ள என்ன செகண்ட் ரீல் ஸ்டார்டிங்கா மாப்ள மாப்ள மாமா உங்களை யாரோ கூப்பிடுறாங்க நான் உங்களுக்கு தான் தெரிய வந்திருக்கேன் மாப்ள என்ன தெரியலையா டேய் நானே ரெண்டு கண்ணும் தெரியாம முகாந்திருக்க உன்னை எப்படா தெரிஞ்சிக்கிறது என் குரலை கேட்ட பிறகுமா என்ன தெரியல நீ என்ன எஸ்பி பாலசுப்ரமணியமா மலேசியா வாஸ்தேவனா குரலை வச்சு கண்டுபிடிக்க யாருன்னு சொல்றான் மாப்ள உங்க பழைய காதலி சீதாவோட ஓட பழகு அப்பே நான் நீங்க என் பொண்ணு சீதாவ தற்கொலை பண்றதுக்காக மலை உச்சியில இருந்து குதிட்டீங்க என் பொண்ணு செத்துட்டா நீஞ்சி போய்ட்டுtestng மாப்ள டேய் டேய் உன் பொண்ணு செத்துட்டா நினைச்சளறியா இல்ல நான் பொழைச்சிட்டேன்னு நினைச்சளறியா எதாவது உன சொல்லற ஐயோ பழக கவி எல்லாம் மரத்துட்டீங்களா மாப்ள டேய் டோன் cry பண்ணாத நானே ரீல் சுத்துறேன் இவன் என்னை விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறாண்டோ என்ன மாப்ள நீங்க சொன்ன கதையே இந்த சொல்றாரு ஐயோ நான் சொன்னது கதை இல்ல உண்மை சம்பவம் மாமா அதை தான மாப்பிள நானும் சொல்ல வந்தேன் ஏய் சைல்ல நுழையாதரா அன்னைக்கு சேர்த்து வைக்காத இந்த நாய் இப்ப எதுக்கு மாமா இங்க வந்துது நீங்க எதை எதையோ சொல்றீங்க இவனை சுடுங்க மாமா மாப்பிள அப்ப சீதாவையும் உங்களையும் சேர்த்து வைக்க முடியாது இந்த பாதி இப்ப ரேகாவையும் உங்களையும் ஒண்ணு சேர்த்து வைக்க வந்திருக்க மாப்பிள இவன் சேர்த்து வைக்க வரல சோத்துக்கு வந்திருக்கான் அடிச்சு துரத்துங்க

சத்தியமது உண்மன சத்தியம் பண்ணியா அப்ப நீ மாமனார் கீழே அதை வெறும் கஞ்சி மட்டும் காட்சி அவனுக்கு ஏண்டா நக்கலா இருக்கிற என்ன தட்டில உருண்டை கம்மியா இருக்கு இதெல்லாம் எப்படி மாப்ள உங்களுக்கு தெரியுது ஒரு கெட் தானே மாமா என்ன மாமா சத்தம் கல்ச குட்டி பிடிங்க மாப்பிள ஆடாடா நான் சிக்கன் நெனச்சு கரண்டியில குத்திட்டேன் உன் கைய அதுக்கு மாமா இங்க வந்தது கஞ்சி குடிச்சா கரண்டி எடுத்த ஆடாங்க ஒக்கா மவுன நீ எல்லாம் கரண்டியில தான் கஞ்சி குடிப்பியா எங்க ஊர்ல தட்டியில தான் குடிப்பேன் அதையே செய்யண்டா என்ன மாப்பிள சாப்பிடுறீங்களா இன்ன இல்லைங்க மாமா என் மக மாதிரி வேலைக்காரியா மாமா

நீங்க டிக்கா சாப்பிடல மாமா எனக்கு வேணாம் மாப்பிள நீங்க சாப்பிடுங்க இல்ல மாமா ஒரு பீஸ் சாப்பிடுங்க மாமா இது ஸ்பெஷலா உங்களுக்காகவே பண்ணது மாப்பிள நீங்க சாப்பிடுங்க ஸ்மெல் நல்லா இருக்குங்க மாமா ஒரு பீஸ் எனக்காக சாப்பிடுங்க மாமா நீங்க தான் மாப்பிள்ள சாப்பிடுங்க சாப்பிடுங்க மாமா சாப்பிடுங்க மாப்பிள்ள வசமா மாட்டிக்கிட்டாரு கூப்பிடுங்க மிஸ்டர் மாப்ள வாங்க மாப்பிள்ள மாமா மாமா கூப்பிட்டீங்களா மாமா ஆமா மாப்ள இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை இல்ல ரேகா கோயிலுக்கு போயிட்டு கற்பூர தொட்டோட வந்திருக்கா அப்படியே முன்னாடி போய் தொட்டு அட மாப்பிள்ள என்ன போட்டு தொடர்ந்தே முடிவு பண்ணிட்டீங்களா கற்பூர தட்டை பார்த்து ஏமாப்பிள்ள பம்பறீங்க போய் தொட்டு கும்பிடுங்க நீங்க எல்லாம் தொட்டு கும்பிட்டீங்களா முதல் மரியாதை உங்களுக்கு மாப்பிள்ள ஆமா போங்க இப்ப பாருங்க அப்படிங்களா

அது ஹ கவலைங்கிறது எல்லா மனுஷனுக்கும் இயற்கை அத போகிறதுக்கு தான் நம்ம சாரா கிடைக்கும் உங்களுக்கு அப்படி என்ன கவலை பதினஞ்சு வருஷமா என்னோட உயிருக்குயிரா பழகிய நண்பன் அவன் கஷ்டப்படுறா அழகில நட்புக்கு நீங்க எவ்வளவு முதலிடம் என்ன கஷ்டம் அவன் பொண்டாட்டி பொழுதுல இருந்து சின்ன சிரிஞ்சுமா அஞ்சாறு குழந்தைகளை வச்சுக்கிட்டு அவன் பர்ற கஷ்டம் இருக்கு அத பார்க்கும் போதெல்லாம் அழகலையா வருது கொஞ்சம் இறங்குங்க நீங்க உருவத்துல குள்ளமா இருந்தாலும் உள்ளத்தார ஒசந்துட்டீங்க உங்க நண்பர் சம்சாரம் எப்படி செத்தாங்க சாகலங்க பின்ன என்னோட உரியாவிட்டாங்க என்ன ரத்தனம் பணம் கொண்டு வந்திருக்கியா சீக்கிரம் எடுப்ப ஆமா நீ அதுலயே குறியாரு மில்ட்ரி சொன்ன தேதி செஞ்சு கை தேர்ந்த குடுப்பா கவர்மெண்ட் நோட்டு தான்ப்பா சரி சரி நான் நீ கிளம்பு கிளம்பு ஓ

கொஞ்சம் வயித்த கலக்குது இருங்க மாமா பேசிட்டு போலாம் இல்ல மாப்ள வயத்த கலக்கு மாமா பேசிட்டு போலாம் மாட விட என்ன போலறா அவன பத்தி இவனுக்கு ஏன் வயித்த கலக்குது அவனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் அவன் ஏன் என்கிட்ட இவன் விவசாயின்னு போய் சொல்றான் அழகு சம்திங் ராங்கடா